bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமா என்னுடைய ஆசி மேஷராசியில் இருக்கக்கூட அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஆகியோருக்கு முழுமையாக கிடைக்கணும். வாழ்க்கையில் நிம்மதியான ஒரு வாழ்வு வாழணும். அந்த வகையில் பார்க்கும்போது கடந்த காலத்தினுடைய கசப்புகளெல்லாம் மறந்து எதிர்காலத்தினுடைய பயமற்ற ஒரு நிலையை இந்த Guru Peayarchi தர வேண்டும். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். என்னை பொறுத்தவரை இதுவரை பாராமுகமாக இருந்த குருவை பொறுத்தவரை ஒரு நல்ல மாற்றத்தை தருவார்னா வெறும் குருவினுடைய பயிற்சியை வைத்து மட்டுமே நாம் Chozhi prasannam சொல்லிவிட முடியாது. குருவோடு இந்த சனி பகவானையும் சேர்த்து தான் சொல்ல வேண்டும். காரணம் என்ன, குருவினுடைய பார்வைக்கு எவ்வளவு சிறப்போ அந்த மாதிரி சனியுடைய பார்வைக்கு மிக கடுமையான பாதிப்புகளை தருவார் கர்மாவின் பலனுக்கேற்ற. அந்த வகையில் பார்க்கும்பொழுது மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ராசியாதிபதி ஆகிய இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு நட்பு கிரகம்தான் குரு. கவலைப்பட வேண்டாம். சனியின் பார்வை மூணாக இருந்தாலும் கூட இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை பகல் 1 மணிக்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 14/5/2024 இரவு 10:07 வரை அவர் ரிஷபராசியிலேயே தங்கி இருக்கின்றார். ஒரு நல்ல மாற்றத்தை தருவாரான்னா கண்டிப்பாக தருவார். காரணம் என்னன்னா நல்ல தசாபுக்தி, இறையருள், குருவருள் நமக்கு நிறைந்து இருக்குமானால் என்னை பொறுத்தவரை நவ கிரகங்களும் நமக்கு நன்மை தரும். நம்முடைய கர்மா பலகீனமாக இருக்குமானால் கர்மாவின் பலனை நாம் அனுபவிக்க வேண்டிய இருப்பதனால மட்டும்தான் சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த வரை பார்க்கும்பொழுது மேஷத்துக்கு எவ்வாறு இருக்கும் சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரி, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வைக்கு அவ்வளவு தன்மை இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு அவ்வளவு சிறப்பு. அது எப்படியே சொல்லிட்டு போகலாம். அந்த வகையில் பார்க்கும்போது மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீடுன்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் வீடு மட்டும் பொறுத்தவரைக்கும் தனலாபம், அது மட்டும் கூட தனகுருவாக அவர் பலன் தரப்போகின்றார். குடும்பஸ்தானம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சனி பகவானை சேர்த்தே நம்ம பலன் சொல்லணும். அப்படி சொன்னாதான் இந்த குரு பெயர்ச்சியினுடைய முழுமையான பலனை நம்மால் சொல்ல முடியும், கணிக்க முடியும். சனியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானமாகிய 11ஆம் வீட்டில் இருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது பார்த்தீங்கன்னா 6ல் சஞ்சாரம் செய்கின்றார். செய்வதும் ஒரு அற்புதம். இந்த நிகழ்வுக்காகத்தான் காத்திருந்தோம். தடைப்பட்டு போன பிரச்சனைக்கு தடை, எத்தனை தடைகள், எத்தனை துன்பங்கள், எத்தனை துயரங்கள், அத்தனையும் காக்கின்ற ஒரு கவசம் யாரு? சனி பகவானும் உங்களுக்கு துணையாக இருக்கின்றார். இந்த வருடம் முழுவதுமே ராசிக்கு 2ல் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் 6, 8, 10 ஆகிய ஸ்தலங்களை சிறப்பு பார்வை செய்கின்றார். இவருடைய சிறப்பு பார்வைன்னு பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்து வந்த எதிர்ப்புகள், இது ரொம்ப முக்கியங்க. அரசு துறையில வேலை செய்யலாம், பொது வாழ்க்கை வாழலாம். மனிதனுடைய வாழ்க்கையில நேராக வரக்கூடிய எதிரிகளையா இருந்தாலும் சரி, மறைமுகமாக வரக்கூடிய எதிர்ப்புகளை எல்லாம் துவம்சம் செய்து விடுவார். எதிர்ப்புகளே இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை மேஷராசி இந்த காலகட்டத்தில் சந்திப்பீர்கள். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றி நோக்கி நகரும் பொழுது மனிதனுடைய அந்த திருஷ்டி பார்வையிலிருந்து நம்மை காப்பா திருஷ்டி, அதுதான் எதிர்ப்பு பார்வை. எப்படியெல்லாம் இவன் வாழ்க்கையில வந்துட்டான் ஏண்டெல்லாம் மனிதனுடைய வாழ்வு நம்ம நினைக்கிறோம். அவன் மனிதனுடைய நாக்கு, மனிதனுடைய கண் இரண்டுமே கடுமையான பாதிப்புகளை தந்து கொண்டிருந்தது மேஷராசிக்கு. அந்த கண்ணா இருந்தாலும் சரி, பேசுகின்ற வார்த்தையா இருந்தாலும் சரி, எதிர்ப்புகளில் இருந்து உங்களை காக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இந்த காலகட்டம். அது மட்டும் கிடையாது, கடந்த காலங்களில் நீங்க பட்ட துன்பத்திற்கும் கஷ்டத்துக்கும் ஒரு விடிவு காலம் தான் இந்த காலம், பிறக்க போகின்ற ஒரு காலம். அது மட்டும் கிடையாது, அரசு துறையில வேலை செய்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, பொதுத்துறையில இருந்தாலும் சரி, கடுமையான போராட்டங்களையும் நிறைய இழப்புகளையும் பிரச்சனையும் சந்தித்து வந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மகிழ்ச்சி தரக்கூடியதாகத்தான் இந்த Guru Peayarchi அமைகின்றது. குறிப்பாக சொல்ல போனால் இந்த ஆண்டு நீங்க தீர்க்க முடியாத பிரச்சனை, உதாரணமா பெண்களை பொறுத்த வரைக்கும் கலங்கித்தான் போய்விட்டீர்கள். அது திருமண வாழ்வாக இருந்தாலும் சரி, ஒரு காதல் வாழ்வாக இருந்தாலும் சரி, எந்த வாழ்வாக இருந்தாலும் சரி, பொருளாதார நெருக்கடியாக இருந்தாலும் சரி, எத்தனை அவமானங்கள், எத்தனை வேதனைகள், புகுந்த வீடாக இருந்தாலும் சரி, பிறந்த வீடாக இருந்தாலும் சரி, கடுமையான போராட்டங்களை சந்தித்து வந்த உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மேஷராசிக்கு இந்த குரு பகவான் தரப்போகின்றார். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அது இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்குமே இதுவரை இருந்த சவாலான வேலைகள் அனைத்தையுமே முடித்து காட்டுகின்ற ஒரு மனோதிடம், மனோ தைரியம், அது ரொம்ப முக்கியங்க. மனித வாழ்க்கையில ஒரு மனிதன் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், இழந்ததை திரும்ப பெறணும்னா அதுக்கு ஒரு மனோதைரியம் வேணும். அது மட்டும் கிடையாது, அந்த வேலையை செய்து முடிப்பதற்கான வெறும் உடல் பலம் இருந்தால் மட்டும் போராது, மனபலமும் தேவை. அந்த உடல் பலம் மனபலம் இரண்டையும் தருவதோடு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற ஒரு மன தைரியத்தை செய்து முடிக்கின்ற ஒரு சூழ்நிலை இந்த குரு பயிற்சியில் அமைகின்றது. குறிப்பாக இப்போ சொல்ல போனோம்னா துணிச்சலான முக்கிய முடிவுகள். இதுவரை உங்கள் தொழிலில், வாழ்க்கையில், குடும்பத்தில் ஒரு சரியான முடிவு எடுக்க முடியாமல் மதில் மேல் பூனையாக இருந்த வாழ்வு ஒரு தெளிவான ஒரு சிந்தனை, ஒரு முடிவெடுக்கிறதுல ஒரு ஆணித்தரமான முடிவெடுக்கின்ற ஒரு நல்ல சூழ்நிலை அமையும். அது மட்டும் கிடையாது, எடுத்த முடிவுல வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை. முடிவெடுத்தால் மட்டும் போதுமா?
அந்த முடிவில் வெற்றி பெற வேண்டாமா? அந்த வெற்றியை நோக்கி குரு பகவான் அழகாக உங்களை நகர்த்தி செய்வார். அது மட்டும் கிடையாது, வீட்டில் பொறுத்த வரைக்கும் சுபகாரியங்கள், ஒரு சுபகாரியங்களே நடைபெறவில்லை என்று கலங்கி உங்க வீட்டில் ஒரு நல்ல குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் நடப்பதற்கான, ஒரு குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம் வருவதற்கான, குடும்பத்தில் ஒரு நிம்மதி வருவதற்கான ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமைகின்றது. அது மட்டும் கிடையாது, ஒரே ஒரு விஷயம்தான், இந்த மேஷத்தில் இருந்து அவர் ரிஷபம் வரார். அதாவது கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன், அது பகை கிரகமாக இருந்தாலும் கூட சனி பகவான் துணை இருப்பதனால பயப்படவே வேண்டாம். குருவுக்கு வேண்டுமானால் சுக்கிரன் பகையாக இருக்கலாம், சுக்கிரனுக்கு குரு பகையே கிடையாது. அவர் ஒரு அற்புதமான கிரகம் கலத்திரகாரகன் சுக்கிரன். எந்த காலத்திலையுமே அவர் யாரையும் பகையாக நினைப்பதில்லை. அசுரகுருவாக இருந்தாலும் கூட தேவகுரு கொடுப்பதையெல்லாம் இவர் மாற்றி அமைக்கின்ற ஒரு வல்லமை உண்டு. கவலையே படாதீர்கள். மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வரக்கூடிய இந்த Guru Peayarchi நல்ல ஒரு மாற்றத்தை தரும். நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். அது மட்டும் கிடையாது, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு பயிற்சியாகும் குரு உறவுகளுக்குள்ள இருந்த பகை விலகும். சொந்த பந்தத்துக்குள்ள அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாமா மச்சான் சொந்த பந்தம் அத்தனையும் இருந்தும் பகையாக ஏதோ ஒரு சூழ்நிலையில பிரிந்திருந்தாலும் கூட, பகையான ஒரு நிலை எடுத்திருந்தாலும் கூட அதுல ஒரு நல்ல மாற்றம். குருவிக்கு கூட சொந்த வீடு உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு சொந்த வீடு அமைவதற்கும் நிலபுலன்களை இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். பகை விலகி நட்பு வருங்கிறதே மிகப்பெரிய விஷயம்தானே. என்னை பொறுத்தவரை பகை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அந்த பகை வரக்கூடாதுங்க. இப்ப தெரியாது, வாழ்கின்ற காலத்துல தெரியாது. ஒரு கடைசி காலத்துல ஒரு நிலையான ஒரு பொருளாதாரத்தை முன்னேற்றம் அடைந்த பொழுது உறவுகள் எல்லாம் இல்லை என்றால் கொண்டாட என்னதான் முடியும்? ஒரு நல்ல மனைவி, ஒரு நல்ல பிள்ளை, நல்ல சொந்த பந்தம், அதெல்லாம் வேணுங்க. இப்ப தெரியாதுங்க. அந்த கடைசி காலம் அந்த நேரத்தை நோக்கி நிற்கும் பொழுதுதான் தெரியும், கை பிசைந்து நிற்கும் பொழுதுதான் தெரியும் அந்த நிலை மாறும். உதும்பா சொல்ல போனா பகை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பகையில எதிரிகளை கூட நம்ம சந்தித்துடலாங்க. உறவில் வரக்கூடிய பகையை சந்திக்க முடியாது. அந்த பகை நீக்கி நிம்மதி தருகின்ற காரணம் என்னன்னா, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு பயிற்சியாகின்றார் குரு. இது ரொம்ப முக்கியம். அந்த குருவினுடைய பயிற்சி செவ்வாய்க்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. சனீஸ்வரர் மேஷராசிக்கு பாதம் செய்பவர், அதாவது சனி ஒருத்தர் சில பாதகங்களை எல்லாம் செய்வார்னா அதெல்லாம் பயப்படாதீங்க. பாதங்களை என்ன செஞ்சிட போறாரு? அவர் என்ன செய்ய போறாருன்னா, தப்பான மனிதனுடைய தொடர்பு, தப்பான பழக்க வழக்கங்கள், தவறான நிலையை நோக்கி நாம் நகர்வது, பிறர் மன வேதனைப்படும் செய்யக்கூடியது, அதெல்லாம் செஞ்சாதானே. அந்த வகையில பார்க்கும்பொழுது சனியுடைய பாதிப்புலாம் இருக்காதுங்க. அது தவறான பழக்க வழக்கம் உள்ளவங்களுக்கும் தவறான தொடர்பு உள்ளவங்களுக்கும் தான் சனி பகவான் கடுமையான பாதிப்பை தந்தாலும் கூட என்னை பொறுத்தவரை சனி பகவான் உங்களை அனுசரித்து தான் செல்வார். சரியாக இருந்துட்டா போதும். அந்த சரியான இருக்கின்ற நிலையை குரு தரப்போகின்றார். அது அப்படி இருக்கும்போது ஏன் கவலைப்படுறீங்க? அது மட்டும் கிடையாதுங்க, மேசராசிக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு பயிற்சியாகும் குரு நல்ல மாற்றங்களை தருவார். அரசு துறையில இதுவரைக்கும் திறமை இருந்தது, அறிவு இருந்தது, ஆற்றல் இருந்தது, ஆனாலும் முன்னேற்றம் இல்லவில்லை. நல்ல பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றத்தை தருவார். வேலை இல்லாதவர்களுக்கு கூட ஒரு நல்ல வேலையை தரக்கூடியவர். என்னை பொறுத்தவரை இந்த குரு பயிற்சி என்னுடைய சோழி பிரசனத்துல ஒரு 80% ஒரு நற்பலனை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அது மட்டும் கிடையாது, பதவி உயர்வையும் வருடம் முழுவதும் அளிக்கப் போகின்றார். என்னோட அதாவது மனித வாழ்க்கையில நிம்மதி வேணுங்க, அந்த நிம்மதி குடும்பத்துல வேணுங்க. அந்த வகையில பிறகு குடும்பஸ்தானத்துக்கு அவர் வருகின்றதுனால கவலையே பட வேண்டாம். என்ன அவர் ரிஷபம், மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பது, அதை தானே எல்லாரும் சொல்லுவாங்க. என்னுடைய சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரி, இதுவரை குடும்பம், தொழில், வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான், ஒன்னே ஒன்று மட்டும் செய்யுங்க. தவறான பாதையை மனது உடல் இரண்டும் நோக்கி செல்லாமல் பார்த்து கொண்டாலே போதும். ஏன்னா குரு பகவான் தரக்கூடிய முழுமையான நற்பலங்களை தடுக்கக்கூடிய சக்தி கர்மாவின் கர்த்தா சனிக்கு உண்டு என்பதனால சனி பகவானுடைய பார்வை உங்க மேலே இருக்கிறது. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துட்டாலே இப்போ அந்த வகை பார்க்கும்பொழுது மேஷத்திலிருந்து களத்திரக்காரகனை ரிஷபத்துக்கு வருகின்ற இந்த Guru Peayarchi மேஷராசிக்கு ஒரு 80%. ஏன்னா 80% தரேன்னா கவனம் தானே, எச்சரிக்கை தானே. ஒரு நெருப்பு தொட்டால் சுடும். ஒருவர் சொல்றாரு, அது நம்ம அனுபவத்தை தான் தெரிஞ்சுக்கணும். சில விஷயங்களை நம்ம நேராகவே இறங்கிடக்கூடாதுங்க. நான் செய்து பார்க்கிறேன் என்றெல்லாம் வேண்டாம், இது நமக்கு வேண்டாம், இது விலக்கி விடலாம் என்றால் விலக்கி விடலாம் அல்லவா? அந்த வகையில் ஒரு அற்புதமான மேஷத்தை பொறுத்த வரைக்கும் கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணு, இதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். வெறும் ஜோதிடம் சொல்லு பரிகாரம் செய்யறது மட்டுமே நமக்கு பிரச்சனையை தீர்த்திடாது. பரிகாரம் என்பது வெயிலுக்கு குடை வைத்துக் கொள்வதை போலதான், மழைக்கும் வெயிலுக்கும் குடை வைத்துக் கொள்வதை போன்ற ஒரு நிகழ்வு தானே ஒழிய, எப்பாமா சில சமயங்களில் குடையும் எடுத்துட்டு போகாம போயிட்டா என்ன பண்ண முடியும், நனைந்து தானே தீர வேண்டும். அதனால என்னுடைய அனுபவத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, மன ரீதியா உடல் ரீதியா. மற்றபடி என்னை பொறுத்த வரைக்கும் மேஷத்துல 2ஆம் வீடு தனலாபம், தனகுருவாக இருக்கின்றார். யாரிடமும் செய்ய கையேந்தாத நிலை ஒரு தரக்கூடிய, எவ்வளவுதான் போராடி சம்பாதிச்சாலும் ஒரு பொன்பொருள் சேர்க்கை இல்லாத ஒரு சூழ்நிலை, சேமிப்பே இல்லாத ஒரு சூழ்நிலையில இந்த தனகுருவாக அவர் வருவதனால மேஷராசிக்கு அற்புதம் என்றே சொல்வேன். அது மட்டும் கிடையாதுங்க, திருத்தணிக்கு அருகே பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 1/5 அந்த மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதிக்கு அற்புதமான ஒரு ஆலயம் அமைகின்றது. நமக்கெல்லாம் தெரியும் குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம எல்லாருமே தட்சிணாமூர்த்தியை தானே நினைப்போம். தட்சிணாமூர்த்திக்கே ஒரு குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி தான்.
அந்த பிரகஸ்பதிக்கு ஒரு ஆலயம். அன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வுல குருவினுடைய உங்களுக்கு முன்னால குருவினுடைய விக்கிரகத்துக்கு முன்னால உங்களை உட்கார வைத்து ஒரு 5 நிமிஷம் குரு காயத்ரி சொன்னாலே போதும். ஒரு முறை நீங்க இந்த மே மாசம் 1ஆம் தேதி திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பிரகஸ்பதியினுடைய கோவில், அதாவது குருவுக்கு கும்பாபிஷேகம். அது மட்டும் கிடையாதுங்க, அதே நேரத்துல விஷ்ணு புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஹயக்ரீவருக்கும் கும்பாபிஷேகம். முதல் முதலாக அவருடைய வடிவம் அங்கு நிறுவப்படுகின்றது. 1க்கு 2ஆக 2 குருமார்களின் அருளை பெறுவதற்கு மேஷராசிக்காரர்கள் அவசியம் வந்து கலந்துக்கணும்.